இப்ப இங்க ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் நடந்தது இல்லையா? அப்படி நான் ஒவ்வொரு குழந்தையோடைய முகத்தையும் படிச்சு பார்த்தேன். ஒரு குழந்தையோட முகத்தை பார்த்தா எக்ஸசைஸ் செய்யற மாதிரி இருந்துச்சு எனக்கு. இன்னொரு குழந்தையோட முகத்தை பார்க்கிறேன், அந்த பொண்ணு அந்த டான்ஸ்ல கரைஞ்சிட்டா. அங்க நடனம் ஆடுறவளே இல்ல, நடனம் மட்டும்தான் இருக்கு. அப்படி அந்த பொண்ணு அந்த டான்ஸ்ல என்ன ஆயிடுச்சு? ஐக்கியம் ஆயிடுச்சு. இதை நீங்க ஒரு அப்பாவா அம்மாவா வேடிக்கை பாக்குறீங்கன்னா அந்த குழந்தைய கூப்பிட்டு சொல்லணும், உனக்குள்ள ஒரு அற்புதமான நடன திறமை இருக்கு, நீ அந்த துறையில அடுத்தடுத்து வளரணும்னு ஆசைப்பட்டா நான் உனக்கு support பண்றேன் அப்படின்னு சொல்லணும். ஆனா நம்ம பெரும்பாலும் அப்படி சொல்ல மாட்டோம். என்ன சொல்லுவோம்? இந்த டான்ஸ் எல்லாம் தூக்கி ஓரத்துல வச்சுட்டு ஒழுங்கா படிக்கிற வழிய பாரு அப்படிம்போம். உங்க குழந்தைங்க எதை சந்தோஷமா செய்யறாங்கன்னு பாருங்க, அதுல இருந்து ஒரு இலக்கை கண்டுபிடிக்கிறதுக்கு உதவுங்க. கலெக்டர் ஆபீஸ் கூட்டு போங்க. ஒரு கலெக்டர் கார்ல இருந்து இறங்கும் போதுல இருந்து அவர் போற முடிய அங்க இருக்கிற மக்கள் அவருக்கு எவ்வளவு மரியாதை கொடுக்கறாங்கன்னு காட்டுங்க. பார்த்ததுக்கு அப்புறம் அந்த குழந்தைக்கு சொல்லுங்க, இந்த டிஸ்ட்ரிக்டையே இவர் ஒரு ஆள் நிர்வாகம் பண்றாரு, உனக்கு விருப்பம் இருந்தா இந்த மாதிரி ஒரு உயர்ந்த இடத்துக்கு வரலான்னு சொல்லி கொடுங்க. அவனோட கோலை அவன் கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்க என்ன பண்ணணும்? பல்வேறு வாய்ப்புகளை கொடுக்கணும். அவனே கண்டுபிடிச்சிருவான். ஏதோ ஒரு இடத்துல அவனுக்கு எமோஷனலா அப்படி கனெக்ட் ஆகும். உங்க குழந்தைங்களுக்கு நீங்க இலக்கை அமைச்சு கொடுக்காதீங்க, அவங்க இலக்கை அவங்க கண்டுபிடிக்க உதவுங்க.